வணக்கம், இது Jentalks சார். வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொல்லப்பட்டதை தொடர்ந்து அதை கண்டிச்சு நீலம் பண்பாட்டு மையம் சார்பில் ஒரு பேரணி என்பது சென்னையில் நடந்தது. இதுல இயக்குனர் PaRanjith அவர்கள் பேசின பேச்சுக்கள் வந்து விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கு. நீதி கட்சி தொடங்கி இன்றைக்கு இருக்கக்கூடிய கட்சிகள் வரைக்கும் எந்த கட்சிகளும் தலித் பிரதிநிதித்துவத்தை முன்னிலைப்படுத்தல, அவர்களுக்கான எந்த ஒரு திட்டங்களையும் அவங்களுடைய வளர்ச்சிக்கு இன்னும் விரைவா செயல்படலை அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள்லாம் முன் வச்சிருக்கிறாரு. அவருடைய பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நீலம் பண்பாட்டு மையம் இந்த விசாரணை முறையாக நடைபெற வேண்டும், உண்மையான குற்றவாளிகள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் போன்ற கோரிக்கைகளுக்காக ஒரு பேரணியை நடத்தியது வரவேற்கத்தக்கது. ஆனா அந்த இதுல பேசும்போது அவர் முன்வைக்கக்கூடிய கருத்துக்கள் ஏற்புடையதாக இல்லை. அதாவது நீதி கட்சி தொடங்கி இன்றைய திமுக வரைக்கும் நமக்கு யார் என்ன செய்தாங்க, எல்லாரும் ஏமாத்த தான் செய்தாங்கிற ஒரு டோன்ல அந்த பேச்சு இருக்கிறது சரியான அணுகுமுறையாக தெரியல. ஏன்னா இப்படி எல்லாரையும் எதிர்பக்கத்துக்கு தள்ளிவிட்டு ஐசோலேட் ஆயிட்டு தனிமைப்பட்டு கொண்டே போவதில் எந்த விதமான பலனும் இருக்காது அப்படிங்கிறது கடந்த கால பல நடைமுறைகள்ல இருந்து பல அமைப்புகளுடைய செயல்பாட்டில இருந்து கற்றுக்கொள்ள முடியும். ஆனா நீலம் பண்பாட்டு மையம் தங்களை தனிமைப்படுத்திக் கொள்வதையே விரும்புகிறது அப்படிங்கிற மாதிரி அந்த டோன் நமக்கு சொல்லுது. யார் நமக்கு என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்றது சரியாக இருக்குமா? அது வரலாறு அவருக்கு தெரியும், தெரிஞ்சாலும் ஏன் அதை சொல்ல மாட்டேங்கிறாருன்னு தெரியல. சாணிப்பாலும் சவுக்கடியுமாக இருந்த தஞ்சை மாவட்டத்துல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளுக்குள்ள இறங்கி வேலை செய்து ஒரு போராட்டத்துக்கு மக்களை தயார்படுத்தியதுல மிக முக்கியமானது ஒரு பங்கை ஆற்றி இருக்கிறது. அந்த பகுதியில் இருந்த திராவிடர் கழகமும் அதே மாதிரியான பணிகளை கம்யூனிஸ்ட் கட்சியோட சேர்ந்து உள்ளுக்குள்ள செய்திருக்குங்கிறதெல்லாம் உண்மைதானே. அந்த உண்மைகளை எல்லாம் எப்படி எளிதாக கடக்க முடியும்? இன்றைக்கு நீலம் பண்பாட்டு மையம் இந்த விஷயங்களை எல்லாம் பேசுகிறது அப்படின்னு சொன்னா அதற்கு ஒரு பிளாட்ஃபார்ம்ல நின்றுதான் அவங்க பேசுறாங்க, ஒரு மேடையில நின்றுதான் பேசுறாங்க. அந்த மேடையை உருவாக்கியதுல நீதி கட்சி தொடங்கி பொது உடைமை கட்சி, திமுக உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி உட்பட பல்வேறு அமைப்புகளுக்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்கு. அந்த பங்களிப்பு இல்லாமல் இது எல்லாம் தானாக நடந்தது என்று நம்ம கருதவே முடியாது. ஆனா நீலம் பண்பாட்டு மையமோ அல்லது இயக்குனர் ரஞ்சித்தோ மட்டும் இல்லை, பல நண்பர்கள் வந்து சில சமயங்கள்ல பேசும்போது இப்படித்தான் பேசுகிறார்கள், அதனால ஏதோ ஒரு வேகத்தில் பேசுகிறார்கள் அப்படிங்கிறதுக்கு தாண்டி எனக்கு அதுல வேற ஒன்றும் தோன்றவில்லை.
இந்த பேரணியை ஒட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த பேரணியில விசிக கலந்துக்க வேணாம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு செஞ்சிருந்தாரு. அதுல அவர் குறிப்பிடும் போதுமே கூட பணம் கொடுத்து சிலர் இந்த மாதிரியான கூட்டங்கள் நடத்துறாங்க, அதுல விசிக இரையாக்கிற வேணாம்னு குறிப்பிட்டிருந்தாரு. இது வந்து அவர் ரஞ்சித் அவர்கள் பேசும்போதும் குறிப்பிட்டாரு. இன்னும் சொல்ல போனா பேச்ச ஆரம்பிக்கும் போது அதை சொல்லிதான் ஆரம்பிச்சாங்க, பணம் கொடுத்து கூடல அப்படின்னாரு. திருமா அவர்கள் இந்த வார்த்தைகளை தவிர்த்திருக்கலாம் நீங்க எதுவும் நினைக்கிறீங்களா? இன்னொன்னு, இந்த பிரச்சனையில திருமா அவர்கள் மீதான நீல பண்பாட்டு மையமாகட்டும் இல்ல ரஞ்சித் அவர்களாகட்டும் அவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனங்களும் அதையும் எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, திருமாவளவன் வந்து அந்த கூட்டத்தில் பங்கேற்காம நீங்க தனியாக நினைவேந்தல் நடத்துறதுலயோ அல்லது இந்த கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டம் நடத்துறதுலயோ எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. விசிக சார்பாக நீங்க செய்யுங்க, தனியாக செய்யுங்க அப்படின்னு சொல்றதுல எனக்கு பெரிய முரண் இருக்கிறதாக நான் நினைக்கல. ஒத்த கருத்து, ஒத்த கோரிக்கை என்பது வந்து பொதுவாக அந்த கோரிக்கையோடு நடக்கக்கூடிய எந்த போராட்டத்திலும் நம்மை ஈர்க்கும். அது இயல்பாக மனிதர்களுக்குள்ள விஷயம். ஆனால் அமைப்பு ரீதியாக சில விஷயங்களை கருத்தில் கொண்டு நீங்க அதுல போய் கலந்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு திருமாவளவன் சொல்றதுல எனக்கு பிழையாக எதுவும் தெரியல. அங்க போய் நீங்க கலந்து கொள்வீங்க, அங்க திருமாவளவனுக்கு எதிராக யாராவது பேசுவாங்க, அல்லது அதற்கு உடனே அங்க ரியாக்ட் பண்ணுனா அங்க தேவையில்லாத ஒரு சீன் உருவாகும். இந்த மாதிரி சில காட்சிகளை தவிர்ப்பதற்காக திருமாவளவன் வந்து அந்த மாதிரி ஒரு கோரிக்கையை அல்லது அந்த மாதிரி ஒரு அறிவுறுத்தலை தொண்டர்களிடத்தில் சொல்றாரு. நான் இதை பிராக்டிக்கலா பார்த்திருக்கிறேன். இஸ்லாமிய அமைப்புகள்லாம் சேர்ந்து திரைப்படங்களுக்கு எதிராக போராடும் போதோ அல்லது பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு தெரிவித்து போராடும் போதோ அல்லது வேறு ஏதோ கோரிக்கைக்காக போராடும் போது அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து போராட்டம் நடத்துறது போது ஓரிரு அமைப்புகள் வந்து அதுல கலந்து கொள்ளாமல் தனியாக அடுத்த நாள் நடத்தியிருக்கிறாங்க. அது ஏன் அந்த கூட்டத்தோட சேர்ந்து நடத்தாம தனியாக நடத்துறீங்க அப்படின்னு நான் அவர்களிடம் கேட்டபோது அவங்க எனக்கு பதில் சொன்னாங்க. நாங்க கூட்டுற கூட்டங்கள் வந்து எங்களுடைய கூட்டம் எப்படி நடத்தணும், போராட்டம் எப்படி நடத்தணும், எல்லாமே எங்க அமைப்பு ரீதியாக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கு, அதன் விதிகளின்படிதான் அவங்க நடந்துக்குவாங்க. ஆனா வேறு சிலரோட சேர்ந்து நாங்க போராட்டம் நடத்த போகும்போது அங்கு வந்து எமோஷனலா யாராவது தவறான முழக்கங்களை முன்வைத்தால் கூட அதுல இவர்களும் ஈர்க்கப்பட்டு விடக் கூடாது, தேவையில்லாம காவல்துறையினுடைய கவனத்தை இவர்கள் ஈர்க்கக்கூடாது, சட்டத்தை மீறிய பேச்சுக்களை பேசிவிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால நாங்கள் எங்கள் போராட்டங்களை நாங்கள் தனியாகவே நடத்துகிறோம் அப்படின்னு அவங்க பதில் சொன்னது எனக்கு நினைவுல இருக்கு. அந்த அணுகுமுறை அது அந்த எந்த அணுகுமுறையில போராட்டம் நடத்த வேண்டும்ங்கிறத அந்த அமைப்பு தான் முடிவு செய்யணும். அதன்படி அவங்க முடிவெடுக்கிறாங்க. அதே மாதிரி திருமாவளவனும் இந்த பிரச்சனையில அப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறார் அப்படின்னு நான் பார்க்கிறேன். அதனால எனக்கு அந்த முடிவு வந்து தவறான முடிவாக எனக்கு தெரியல.
இன்னொன்னு திருமாவளவன் அவர்கள் வந்து திமுக கூட்டணியில இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல வெளிப்படையா இணைந்து செயல்பட மாட்டேங்கிறாரு. ஒரு தலித் பிரதிநிதியாக அவர் பேசும்போது சொல்றாரு, நான் உங்களை விட்டுற மாட்டோம், உங்க கூட தான் இருப்போம், நீங்க எங்களுடைய குரல் அப்படின்லாம் பாரதி குறிப்பிட்டு பேசுறாரு. திருமாவளவன் அவருடைய ஸ்டாண்டு, அது இவருடைய விமர்சனத்திலிருந்து அதை எப்படி பாக்குறது? நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்?
நான் வந்து 2016 மக்கள் நல கூட்டணியிலிருந்து நான் இந்த விஷயத்தை பார்க்கணும்னு நினைக்கிறேன். 2016 மக்கள் நல கூட்டணி என்ற ஒரு கோரிக்கையை மக்கள் நல கூட்டணி அமைப்பை உருவாக்கி திருமாவளவன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திமுக 4 பேரும் சட்டப்பேரவை தேர்தலை சந்திச்சாங்க. எந்த இடத்துலையும் யாரும் ஜெயிக்கல. மாநிலத்தில் அதிகாரத்தில் பங்கு கேட்டோம், அதனால அவங்க வந்து திமுகவோட கூட்டணிக்கு போயிருந்திருக்க முடியும். அந்த 4 கட்சிகளும் திமுகவோட அப்போதைய கூட்டணிக்கு போயிருந்திருக்க முடியும். அதிகாரத்தில் பங்குங்கிற ஒரு கோரிக்கையை முன்வைத்தார்கள். அதை திமுக ஏற்கல. அதனால எதிரே போய் தனியாக நின்னாங்க. 2019 18ல இருந்தே அவங்க வந்து ஒரு கூட்டு போராட்டத்தை நடத்த தொடங்கினாங்க. அந்த கூட்டு போராட்டத்தின் ஊடாக ஒரு ஒற்றுமை வந்தது. அந்த ஒற்றுமை வந்து 2019 தேசிய முற்போக்கு ஐக்கிய முற்போக்கு கூட்டணியாக, மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியாக Tamilnadu டில் உருவானது. 8 பேர் ஜெயிச்சாங்க. 7 பேர் மக்களவைக்கும், ஒரு நபர் வைகோ மட்டும்
மாநிலங்கள்
மாநிலங்களவைக்குமாக எம்பிக்கள் 7, 7, 8 எம்பிக்கள் கிடைச்சது அந்த மக்கள் நல கூட்டணிக்கு. இந்த அணுகுமுறை தான் பயன் தரத்தக்க அணுகுமுறை அப்படின்னு ப்ரூவ் ஆச்சு. இப்படி வந்து அது 19, அதுக்கப்புறம் 2021 தேர்தல், 4 சட்டப்பேரவை உறுப்பினர்கள், அதற்கு பிறகு 2024 மக்களவை தேர்தல், மாநில கட்சியாக அங்கீகாரம், இப்படி பல்வேறு படிநிலைகளை தாண்டி திருமாவளவன் முன்னேறி கொண்டிருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து முன்னேறி கொண்டிருக்கிறது. இது ஒரு முக்கியமான பிரச்சனை தான். முறையாக நீதி நடக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வைக்கிறது முக்கியமான கோரிக்கை தான். நடந்து கொண்டிருக்கக்கூடிய விசாரணை எல்லாமே தப்பா போகுதுன்னு நீலம் பண்பாட்டு மையம் நினைக்குதா, அல்லது இயக்குனர் ரஞ்சித் நினைக்கிறாரா? அதுல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டெவலப்மெண்ட் இருக்கு. புதிய குற்றவாளிகள் அல்லது குற்றம் செய்யப்பட்டவர்கள் என்று சந்தேகிக்கப்படும் புதிய நபர்கள் அந்த வழக்குக்குள்ள வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்குங்கிறதையும் விசாரணை சொல்லுது. இது அவ்வளவுமே வந்து உண்மைக்கு மாறானதுன்னு நினைக்கிறாரா? இவர்களெல்லாம் போக வேறு நபர்கள் இன்னும் வரவேண்டியது இருக்கு அப்படின்னு வேறு சில பிரச்சனைகளை முன்வைத்து வேறு சில கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் உட்பட பல்வேறு கட்சிகள் வேற வேற கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. அந்த திசையில உண்டான எந்த கருத்தும் இயக்குனர் ரஞ்சித் பேசும்போது வெளியில வரல. மாறாக திமுகவோடு கூட்டணியில இருக்கக்கூடிய திருமாவளவன் முன்னுக்கு வருகிறார், அல்லது திமுக தான் முன்னுக்கு வருகிறதுனா திமுக கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பை உருவாக்குவதும், அந்த கூட்டணியிலிருந்து திருமாவளவனை வெளியில் அழைப்பதும், நாம் இணைந்து இருந்தாலே சென்னையில பல விஷயங்களை செய்ய முடியும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை, ஒரு அறைகூவலை முன்வைப்பதுமாக அந்த பேச்சை பார்க்கலாம். ஆனா அது நடைமுறை சாத்தியம் இல்லைங்கிறத அனுபவபூர்வமாக உணர்ந்து அவர் வந்து இப்ப திமுக கூட்டணிக்குள்ள போயிருக்கிறாரு. இந்த நான் ஏற்கனவே பேசிய முன்னேற்றங்கள் எல்லாவற்றையும் பெற்றிருக்கிறார். திமுக கூட்டணியும் அவருடைய செயல், அவருடைய நோக்கங்களுக்கும் அவருடைய கொள்கைகளுக்கும் முரணானதாக செயல்பட்டு கொண்டிருக்கவில்லை. அந்த கூட்டணிக்கு, திமுக கூட்டணிக்குள்ள இடதுசாரி கூட்டணியாக இருக்கிறாங்க எல்லாரும். காங்கிரஸ் மட்டும் கொஞ்சம் தனியாக நின்றதுன்னா அந்த முரண்பாடுகளை ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் மல்லிகார்ஜுன கார்கேயும் சரி செய்கிறார்கள். இங்கு மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவ்வப்போது கொஞ்சம் வேறு அபஸ்வரத்தில் பேசினாலும் அதை பற்றி கவலைப்படாமல் ஒரு இணைந்து செயல்படுவதற்கான திட்டத்துல அந்த கூட்டணி போயிட்டு இருக்குது. அதுல சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி திமுகவில் இருந்து எப்படியாவது திருமாவளவனை பிரித்து விட வேண்டும் என்று சில சக்திகள் முயற்சி செய்கின்றன என்றுதான் இந்த மாதிரி பேச்சை புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்குது.
ரஞ்சித் அவர்கள் குறிப்பிடுவது போல இப்போ எங்க என்ன பிரச்சனாலும் பாதிக்கப்படுறது தலித்துகளாகத்தான் இருக்கிறோம், படுகொலை செய்யப்படுவது தலித் தலைவர்களாகத்தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத அதை முற்றாக நிராகரிக்கிற விடவும் முடியாது.
நிச்சயமாக நிராகரிக்க முடியாது. ரஞ்சித் பேசியதுல இந்த பொலிட்டிக்கல் போர்ஷன் தவிர அவர் வந்து சுட்டி காட்டுகின்ற பல்வேறு தலித் பிரச்சனைகளை அடிப்படையாக வச்சு சுட்டி காட்டுகின்ற விஷயங்கள் எல்லாம் முக்கியமானவை. அதுல எந்த விதமான முரண்பாடும் யாருக்கும் கிடையாதுன்னு நினைக்கிறேன் நான். அதாவது எதிர்நிலையில இருந்து ஆதிக்கத்தை பட்டியலின மக்கள் மீது ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்று விரும்புகின்ற எதிர்நிலையில இருக்கக்கூடியவர்களை தவிர திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வந்து இதுல வந்து ரஞ்சித் பேசியதுல சிக்கல்கள் எதுவும் இருக்கிறதாக நான் நினைக்கல. இப்ப வேங்கை வயலுக்கு நடவடிக்கை எடுத்துட்டாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைத்து திமுகவிடம் பேசலாம், திமுக மேல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கலாம். ஆனா நடந்ததை நியாயப்படுத்தி அல்லது பாதிக்கப்பட்டவர்களுக்கு எதிராக ஏதாவது திமுக அரசு செய்தா, திமுக அரசு இல்ல Tamilnadu அரசு செய்தா, Tamilnadu அரசு வேறு திசையில விரோதமாக செயல்படுகிறது அப்படின்னா செயல்படவில்லை அல்லது ஒரு குழப்பத்துல இருக்கு, குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாத ஒரு நிலையில இருக்குது, தவறாக யாரையும் சொல்லிடக்கூடாதுங்கிற எண்ணத்துல இருக்குன்னு பல்வேறு காரணங்கள் அதுக்குள்ள இருக்கலாம், அல்லது அது தொடர்பான அழுத்தங்களை கொடுக்கலாம், அதெல்லாம் வேற விஷயம். இது போன்ற பிரச்சனைகளுக்காக ஒரு காட்டை உருவாக்கி கொண்டிருக்கின்ற திருமாவளவனை, திமுக கூட்டணியை ஒரு மரம் தொடர்பான பிரச்சனைக்காக காட்டை கொளுத்துங்கள் என்று சொல்வது வந்து சரியாக இருக்காது.
இன்னொரு பக்கம் PaRanjith அவர்கள் மீது வந்து ஒரு பாஜகவினுடைய பி டீம் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனம் வைக்கிறாங்க. இவருடைய இந்த வாதம் எல்லாமே பாஜகவிற்கு வலு சேர்ப்பதாகத்தான் அமையும் அப்படிங்கிற பார்வையும் முன்வைக்கப்படுது. அவர் மேடையில பேசும்போது நான் பி டீம்லாம் இல்லை, நான் பாஜகவிற்கு எதிரானவன் அப்படின்னு சொல்றாரு. இந்த சார்ஜஸ் எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, இது பி டீம்னு பாஜகவினுடைய பி டீம் அப்படின்னு யாரையுமே சொல்றது சரியான அணுகுமுறைன்னு நான் நினைக்கல. ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொருவரை சொல்றாங்க. அதே மாதிரி பாஜகவினுடைய பி டீம்னு திமுக கூட்டணிக்குள்ள இருக்கிற கட்சிகளையும் சொல்றவங்க இருக்கிறாங்க. அது வந்து ஒரு பிரச்சனை இல்லை. எனக்கு அந்த முத்திரைகள்ல எனக்கு நம்பிக்கை இல்லை, அதனால நான் அதை ஏற்கல. ஆனா பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு சாதகமான ஒரு சூழலை ஏற்படுத்தும் விதமாக பகுஜன் சமாஜ் கட்சி அகில இந்திய அளவுல செயல்பட்டு கொண்டிருக்கு அப்படிங்கிற அரசியல் பார்வையை நான் ஏற்கிறேன். அவங்க வந்து ரொம்ப எளிதாக ஓபிசி பாலிடிக்ஸை முன்னிறுத்துபவர்களோட இணைந்து கொள்ளலாம். சமாஜ்வாதி கட்சி, காங்கிரஸ் கட்சி, BSP அப்படின்னு ஒரு கூட்டணி இருந்தால் இன்னும் வந்து 80 தொகுதிகளிலேயும் மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்த முடியும். ஆனா பகுஜன் சமாஜ் கட்சி யூபியில அந்த மாதிரி செயல்படவில்லை. யூபியில மட்டும்தான் அந்த பாலிடிக்ஸை எடுத்தாங்கன்னாலும் பரவாயில்ல, மத்திய பிரதேஷ்ல, சத்தீஸ்கர்ல, ராஜஸ்தான்ல இந்த மாதிரி இடங்கள்லையும் வாக்குகளை பிரிக்கக்கூடிய விதமாக தனித்து எல்லா தொகுதிகளிலையும் போட்டியிடுவது அப்படிங்கிற ஒரு சிறு கூட்டணியோட எல்லா தொகுதிகளிலையும் போட்டியிடுவதுங்கிற அணுகுமுறையை கடைபிடிக்கிறார்கள். இப்போதும் கூட INLD-யோட ஹரியானால ஒரு கூட்டணியை வைத்திருக்கிறாங்க, அது மூன்றாவது அணியாக செயல்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான அணுகுமுறைகள் வந்து பாஜகவுக்கு சாதகமாக ஒரு அரசியல் களம், தேர்தல் களம் உருவாவதற்கு காரணமாக இருக்கு அப்படிங்கிறது உண்மை. ரஞ்சித் வந்து அந்த மாதிரி தேர்தல் களத்துல பாஜகவோட சேர்ந்து நிற்பார்னு சொல்ல முடியாது. அவருடைய ஸ்டேட்மெண்ட், அந்த பேச்சிலேயே கூட அவர் சொல்வது வந்து பாஜகவுக்கு எதிரானவர்கள் தான் நாம், பாஜகவுக்கு இடம் கொடுத்து விட மாட்டோம் அப்படின்னு உறுதியாக சொல்றாரு. பாஜகவுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாதுங்கிறதுக்காக எவ்வளவு எவ்வளவு அநீதிகளை நாங்கள் பொறுத்து கொண்டிருப்பது அப்படின்னு அவருடைய உணர்வு வெளிப்படுகிறது, உண்மைதான். ஆனா பி டீம்னு சொல்வதை நான் ஏற்கல. ஆனா அவர் வந்து முதன்மையாக யாரை நோக்கி அம்புகளை வீசுகிறார் சில சமயங்கள்ல அப்படின்னு பார்க்கும்போது, பொது உடைமை கட்சியோட முரண்பாடுகளை சில சமயங்கள்ல பேசியிருக்கிறாரு, திமுகவோடு முரண்பாடுகளை பேசுறாரு, விசிகாவோடு இப்போ சொல்றாரு. இது எல்லாமே வந்து தேர்தல் களம் குறித்த அவருடைய அதீதமான நம்பிக்கையை காட்டுது அல்லது அறியாமையை காட்டுது. ரொம்ப தெளிவாக என்ன, திமுகவுக்கு எதிராக நாம நின்னாலும் பாஜக அண்ணா திமுக இவங்கெல்லாம் சேர்ந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு ஒரு அதீதமான நம்பிக்கையை காட்டலாம். அது இல்லைன்னா அது குறித்த புரிதல் இன்மையை காட்டுது.
மிக்க நன்றி சார், உங்களுடைய நேரத்திற்கு பல கேள்விகளுக்கு உங்களுடைய பார்வைகளை கொடுத்துருக்கீங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம். மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி. ஒரே ஒரு விஷயம் சேர்த்து சொல்லணும்னு நினைக்கிறேன். இதுல தலித் அமைப்புகள் அனைத்தும், அதாவது பட்டியலின மக்களுக்காக போராடுகின்ற அமைப்புகள் அனைத்தும் ஒரே அணியாக இல்லை என்றாலும் பரவாயில்ல, ஒருவருக்கொருவர் கடுமையாக மோதிக்கொள்ளும் அணிகளாக பிரிந்துவிடக் கூடாது என்பதையும் கவனத்தில் கொண்டு எல்லோரும் பேசுவது அவசியம் என்ற உணர்வு வெறும் பார்வையாளனாக எனக்கு தோன்றுகிறது. அதையும் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி ராம்.
மிக்க மிக்க நன்றி சார்.